அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. அதாவது தமிழ்நாட்டில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல் குறித்து முதல்வரோட முடிவு என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் சம்மந்தமான ஆல் அப்டேட்ஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் pension சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட்ஸும் இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதே இருக்கிறது. ஸோ தமிழகத்தில் தற்போது அமலில் இருக்கும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ஒழிக்க வேண்டும் என சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் மூலமாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஜூலை 17ஆம் தேதி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தின் விரிவடைந்த சேலம் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் ராமயி தலைமையில் கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தற்போது தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கும் புதிய pension திட்டத்தை ரத்து செய்து பழைய pension திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ மேலும் அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் முடக்கி வைக்கப்பட்டுள்ள அந்த ஒப்படைப்பு விடுப்பு ஊதியத்தை மீண்டும் வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ விரைவில் இது தொடர்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா கடந்த சில வாரங்களில் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களில் கையெழுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இது குறித்த ஒரு அறிவிப்பு வெளியாகும் என ஊழியர்கள் மத்தியில் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதாவது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கி வைக்கப்பட்ட ஒப்படைப்பு விடுப்பு ஊதியத்தை மீண்டும் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும், கடைசியாக நிரப்பப்படாத காலி பணியிடங்களை விரைவில் நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற மூன்று முக்கியமான கோரிக்கைகளை விடுத்திருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. அதாவது